அனைவருக்கும் வணக்கம். அன்பு சொந்தங்களே, அசோகா சுப்ரமணியன் எனும் நான் பேராசிரியர் முத்து குணசேகரன் அவர்களோடு தொடர்ந்து பயணித்து வந்த சூழலையும் அவரால் ஈர்க்கப்பட்டு ஒரு சமுதாய போராளியாக, சமுதாய ஆர்வலராக எம்மை நிலைநிறுத்தி கொண்ட ஒரு சூழலை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். பேராசிரியர் அண்ணன் முத்து குணசேகரன் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் பெருந்தலைவர் ஜீவரத்தினத்திற்கு பின் இந்த சமுதாயத்தை ஒருங்கிணைப்பதில் மிகப்பெரிய முயற்சியை மேற்கொண்டார் என்பதில் எவ்வித கருத்து மாறுபாட்டிற்கும் இடமில்லை. ஆம், சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் இந்த சமுதாயத்தின் ஒரு முன்னோடியாக, ஒரு அறிவு ஜீவியாக, உலக தலைவர்களில் ஒருவராக, ஏன் இந்திய மண்ணில் பொது உடைமை கட்சியை நிறுவிய நிலைநிறுத்திய முதல் பொது உடைமையாளர் என்று நாம் குறிப்பிடலாம். அவருக்கு பின்னர் இந்த சமுதாயத்தில் சமுதாய உணர்வுகளோடு இந்த மக்களை கடற்கரை ஓரத்தில் நாதியற்று வாழ்கின்ற இந்த மக்களுக்கு ஏதேனும் நல்லதை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு மிகப்பெரிய நடைப்பயணத்தை மேற்கொண்டு சென்னையிலிருந்து, ஏன் பழவேற்காட்டிலிருந்து புறப்பட்டு நீரோடி வரையில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டவர் பெருந்தலைவர் திராவிட சுடரொளி சுயமரியாதை சுடர் ஐயா ஜீவரத்தினம் அவர்கள். அவர் 1972 மறைந்தார். அவருக்கு பின்னர் இந்த சமுதாய மக்களை ஒன்றிணைக்கும் முயற்சியில் ஒரு ஒட்டுமொத்தமான ஒருவரையும் நாம் குறிப்பிட இயலாது. ஆனால் அதே வேளையில் ஏறக்குறைய 1975 வாக்கில் அண்ணன் பேராசிரியர் முத்துக்குணசேகரன் அவர்கள் நமது பெருந்தலைவர் விட்டு சென்ற அந்த பணியை மேற்கொண்டார் என்று சொன்னால் மிகையன்று. ஆம், அவர் கடலூரில் பேராசிரியராக பணியாற்றிய காலத்தில் நாங்கள் அவரை 1980, அதாவது 79, 80 வாக்கிலேயே சந்தித்திருக்கின்றோம். அவரோடு நிறைய உரையாடி இருக்கின்றோம். குறிப்பாக அண்ணன் சனி ஞாயிறு என்றாலே அவர் சமுதாய பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்ற சூழலில் அவரோடு பல இடங்களுக்கு செல்லுகின்ற வாய்ப்பையும் பெற்றிருந்தோம். அத்தகைய சூழ்நிலையில் அண்ணனுடைய செயல்பாடு எமக்கெல்லாம் வெகு ஈர்ப்பாக அமைந்து நாங்கள் ஒரு சமுதாய பணியில் எங்களை ஈடுபடுத்தி கொள்ள அவர்தான் காரணியாக இருந்தார் என்றால் அதுவும் மிகையன்று. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு சூழலை உருவாக்கி தந்தவர் அண்ணன் பேராசிரியர் முத்துக்குணசேகரன் அவர்கள். ஆம், அவரை மறந்து நாம் சமுதாய பணியில் சிறப்பாக இருக்கின்றோம் என்று சொல்லிவிட முடியாது. ஏன் இன்னும் சொல்லப்போனால் இன்று இருக்கின்ற மிகப்பெரிய சமுதாய ஆர்வலர்கள், தலைவர்கள் என்று சொல்லிக்கொள்கின்றவர்கள் கூட அண்ணன் முத்துக்குணசேகரனுடைய அவருடைய முயற்சியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர்கள் என்று நாம் குறிப்பிடலாம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு நிலையில் இடைவிடாது, அதாவது விடுமுறைகளை எல்லாம் கடற்கரையிலேயே கழித்து இந்த சமுதாய மக்களிடையே ஒரு ஒருமைப்பாட்டை, ஒரு ஒற்றுமையை உருவாக்குவதில் அவர் தன்னை அர்ப்பணித்து கொண்டிருந்தார் என்று சொன்னாலும் மிகையன்று. அத்தகைய சூழ்நிலையில் அண்ணன் அவர்கள் 1980, 85 வாக்கில் இங்கு புதுவையில் மிக அதிகப்படியான ஒரு தொடர்பை பெற்றிருந்தார். இன்னும் சொல்லப்போனால் 1988 வாக்கில் நாங்கள் புதுச்சேரியில் திரு சாமி ராமலிங்கம் தலைமையில் திரு அன்பு நண்பர் திரு நாராயணசாமி பொதுச் செயலராக கொண்ட ஒரு விடிவெள்ளி பேரவை என்ற ஒரு அமைப்பை நாங்கள் தோற்றுவித்தோம். அந்த விடிவெள்ளி பேரவை தான் இந்த புதுச்சேரியில் ஒரு மிகச்சிறந்த ஆளுமை நிறைந்த இயக்கம். இந்த இயக்கம் உருவாவதற்கே அடிப்படையாக இருந்தது தான் 1975இல் உருவாக்கப்பட்ட புதுவை மாநில மீனவர்கள் சங்கம். ஆம், 1975இலிருந்து ஏறக்குறைய நாங்கள் விடிவெள்ளி பேரவையை ஆரம்பிக்கின்ற வரையில் புதுவை மாநில மீனவர் சங்கத்தில் நியமன உறுப்பினர்களாக, நிறுவன உறுப்பினர்களாக நாங்கள் பணியாற்றி அந்த சங்கத்தினுடைய செயல்பாட்டுகளில் எங்களை ஈடுபடுத்தி கொண்டிருந்தோம். குறிப்பாக நாங்களெல்லாம் அரசு ஊழியர்களாக இருந்த காரணத்தினால் சில நேரங்களில் சில சங்கடங்களை நாங்கள் தவிர்க்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அரசு ஊழியர்கள் நேரடியாக சமுதாய பணிக்காக, சமுதாய நலனுக்காக போராட்டங்களில் ஈடுபடுவது அன்று ஈடுபட்டோம். யாரும் அதை பற்றி கவலைப்படாமலேயே நாங்கள் ஈடுபட்டோம். ஆனால் அந்த சூழ்நிலையில் சற்று சங்கடங்கள் வந்ததை பலர் உற்று நோக்கினார்கள். அதனால் நாங்கள் அந்த சமுதாய பணியில் ஒரு சிறு மாற்றத்தை உருவாக்குகின்ற வகையில் விடிவெள்ளி பேரவை என்ற அமைப்பை தோற்றுவித்தோம். அந்த விடிவெள்ளி பேரவையில் 1988ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் 1995 டிசம்பர் மாதம் 25ஆம் நாள் வரையில் நான் அதன் பொதுச் செயலராக பங்கு வகிக்கின்ற ஒரு வாய்ப்பு இருந்தது. ஆம், அந்த நேரத்தில் அந்த அமைப்பினுடைய செயல்பாடுகள் எல்லோரும் பாராட்டுக்குரியதாக இருந்தது. அதே வேளையில் 1988ஆம் ஆண்டு நவம்பர் திங்கள் 26, 27ஆம் நாள் ஒரு பயிற்சி முகாமை இளைஞர்களுக்காக 2 நாட்கள் நடத்தினோம். அந்த பயிற்சி முகாமில் ஏறக்குறைய 25க்கும் மேற்பட்ட மீனவ இளைஞர்கள் வெகு ஆர்வத்துடன் பங்கேற்றார்கள். அந்த அவர்களுக்கு பயிற்சி அளிக்கின்ற பொறுப்பில் அண்ணன் முத்துக்குணசேகரன் ஒரு முதன்மையானவராக கருதப்பட்டார். அத்தோடு நில்லாது அவரோடு பேராசிரியர் மு. ராமதாஸ் அவர்கள் மற்றும் பேராசிரியர் கு. மோகனராஸ் அவர்கள், இவர்களெல்லாம் கவிஞர் இளங்கண்ணன் ஆகியோரெல்லாம் அதில் ஒரு உறுதுணையாக இருந்து அந்த நிகழ்ச்சிக்கு உதவினார்கள். அந்த நேரத்தில் நாங்கள் அந்த அமைப்பின் சார்பாக மூவருக்கு விருதுகளை வழங்கினோம். அதில் முதல் விருதாக சமுதாய விடிவெள்ளி என்ற விருதை அண்ணன் முத்துக்குணசேகரன் அவர்களுக்கு விழுப்புரம் கல்வி வள்ளல் ஐயா இ. சாமிக்கண்ணு அவர்கள் வழங்குவதாக ஏற்பாடு செய்திருந்தோம். அவ்வாறு வழங்கினார்கள். அதனை அடுத்ததாக ஐயா பேராசிரியர் கு. மோகனராசு அவர்களுக்கு குரல் ஞாயிறு என்ற விருதினை வழங்கினோம். அதே போன்று அதனை அண்ணன் இளங்கண்ணன் அவர்கள் வழங்கினார்கள். அதுக்கு அடுத்ததாக பொருளியல் மாமணி என்ற விருதினை பேராசிரியர் மு. ராமதாஸ் அவர்களுக்கு அன்றைய துணை செயலர், அரசு செயலர் ப. கோதண்டபாணி அவர்கள் வழங்கினார்கள். இது ஒரு பெரிய மைல்கல் என்று சொல்லலாம். இந்த அளவுக்கு அண்ணன் ஈடுபாடு எங்களிடையே இருந்தது. அத்தோடு மட்டுமல்லாது அவ்வாறு வழங்கப்பட்ட நேரத்தில் அதன் பின்னர் 1990ஆம் ஆண்டில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நண்பர் திரு மா. இளங்கோ அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு பெற்றார். அந்த சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு பெற்ற பின் அவருடைய சட்டமன்ற உறுப்பினருக்கான அறை முற்றிலுமாக சமுதாய பணிகளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருந்தது என்றால் மிகையன்று. ஏனெனில் ஒவ்வொரு வாரமும் அண்ணன் அப்பொழுது சென்னையில் இருந்தார். சென்னையிலிருந்து புதுவைக்கு வருகின்ற போதெல்லாம் அந்த விடுமுறை நாட்களில் அந்த அறையில் இருந்து கொண்டு பல்வேறு சிந்தனைகளை நாங்கள் உருவாக்கியதோடு பல்வேறு விவாதங்களை மேற்கொண்டு இந்த சமுதாயத்திற்கான வழிமுறைகளை, நடைமுறைகளை, அந்த சமுதாயத்திற்கு நலம் கொழிக்கும் சிறப்பு தீர்மானங்களை எல்லாம் அங்கு நாங்கள் வடிவமைத்து செயல்பட்டோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த நிலையில் அதற்கு முன்னரே, அதாவது அவருக்கு நாங்கள் சமுதாய விடிவெள்ளி என்ற விருதை தருவதற்கு முன்னரே அவர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலரை ஆய்வு செய்து அவரை வெளிப்படுத்தியிருந்தார். அந்த ஆய்வை ஒட்டிதான் அவருக்கு அந்த சிறப்பை வழங்குவதென்று நாங்கள் முடிவெடுத்து செயல்பட்டிருந்த வேளையில் அன்று நடந்த நிகழ்ச்சியில் பேராசிரியர் கு. மோகனராசு அவர்கள் ஒரு வேண்டுகோளை கல்வி வள்ளல் திரு இ. சாமிக்கண்ணிடம் வைத்தார். அதாவது அண்ணனுடைய அந்த ஆய்வை நூலாக்கம் செய்வதற்கு பொருளுதவி செய்ய வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்தார். ஆம், அந்த கோரிக்கையை ஏற்று இ. சாமிக்கண்ணு அவர்கள் அதே நிகழ்ச்சியில் 15,000 ரூபாயை அன்று வழங்கி அண்ணனுடைய ஆய்வு நூலாக வெளிப்படுவதற்கு முதன் முதலாக அவர் வித்திட்டார். இந்த நிகழ்விலிருந்துதான் சிங்காரவேலனுடைய சிறப்புகள் பல்வேறு இடங்களுக்கும் பரவிக்கொண்டிருந்தன. அவ்வாறு பரவிய வேளையில் அண்ணனை வைத்துக்கொண்டு நாங்கள் இந்த கடற்கரை, புதுவை கடற்கரையோடு மட்டுமல்லாது கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் உள்ள கடற்கரைகளையெல்லாம், கடற்கரை கிராமங்களுக்கெல்லாம் அவருடன் சென்று வந்த ஒரு நிலைப்பாட்டில் எங்களுக்கு பெருமகிழ்வை தந்தது. உண்மையிலேயே அந்த சமுதாய பணியில் நான் அன்றைய ஒரு இளைஞன் என்ற முறையிலேயே என்னை ஈடுபடுத்தி கொண்டிருந்தேன். அத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த தருணத்தில்தான் நாம் நினைத்து பார்க்கின்ற அளவிற்கு பல்வேறு காரியங்கள் புதுவையிலும் நடந்தேறின என்றால் ஆச்சரியம் இல்லை. ஏனெனில் இளங்கோ அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராகவும் அதே நேரத்தில் திரு AV Subramaniam அவர்கள் துணை சபாநாயகராகவும் இருந்த காலகட்டம். அன்று மீனவர்களுக்கான பல்வேறு திட்டங்களை இந்த புதுவை மாநிலத்தில் முன்வைப்பதற்கு அது மிகப்பெரிய அளவில் பயன்பட்டது. அத்தோடும் நல்லாது நாங்கள் அண்ணன் முத்துக்குணசேகரன் நாங்கள் அதாவது புதுவையில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலருக்கு சிலை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தோம். அந்த கோரிக்கைக்கு அண்ணனுடைய அதாவது உரை மிக பெரிய அளவில் இந்த புதுவை மாநிலத்தில் எதிரொலித்தது. ஏனென்றால் மற்ற சமுதாயத்தினரும் அண்ணனை அழைத்து அந்த அவருடைய கருத்துக்களை, சமுதாய கருத்துக்களை அனைத்து சமுதாயத்தினரும் ஏற்கும் வகையில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கான கருத்துக்களை அவர் முன்வைப்பதற்கு பல இடங்களில் வாய்ப்புகள் தரப்பட்டன. அந்த வாய்ப்புகளையெல்லாம் பயன்படுத்தி இந்த புதுவையில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலருக்கு சிலை வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தல் ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலருக்கு சிலை வைப்போம் என்று அன்றைய முதல்வர் வைத்திலிங்கம் அவர்கள் 1995 அறிவித்தார். அதாவது 1996 ஜனவரி மாதம் 2ஆம் நாள் மீனவர்கள் ஒரு பொது வேலை நிறுத்தத்தை அறிவித்ததை ஒட்டி அவர்கள் சிங்காரவேலருக்கு அந்த கோரிக்கையில் ஒன்றான சிங்காரவேலருக்கு சிலை வைப்போம் என்று அவர் அங்கே உறுதி தந்தார். அவ்வாறு சிலையும் செய்யப்பட்டது. அந்த சிலை செய்யப்பட்ட பின்னர்தான் சென்னையில் சில இடங்களில் பெயர்கள் இருக்கின்றது. சிங்காரவேலருக்கென்று முட்டுக்கப்பல் ஒன்று பெயர், சிங்காரவேலர் மாளிகை என்று சென்னை மாவட்ட அலுவலகத்தில் பெயர், இன்னும் சில இடங்களில் சிங்காரவேலருக்கென்று பெயர் இருந்தது தவிர சிலை எங்குமே அரசு சார்பில் அமைக்கப்படவில்லை.
முதன் முதலாக புதுவையில்தான் சிங்காரவேலருக்கு சிலை வைக்கப்படும் என்பதனை அரசு மூலமாக நாங்கள் பெற்றோம். அத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த நிலைப்பாடு. அதே நேரத்தில் 1993ஆம் ஆண்டில் மீனவர்களை பழங்குடி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தினோம். அந்த கோரிக்கையை திரு மா. இளங்கோ அவர்கள் சட்டமன்றத்தில் தனிநபர் தீர்மானமாக கொண்டு வந்தார். அந்த தனிநபர் தீர்மானத்தை திரு வைத்திலிங்கம் அவர்கள் திரும்ப பெற்றுக்கொள்ள செய்து அவர் அரசு தீர்மானமாக அதை புதுவையில் சட்டமன்றத்தில் உருவாக்கி அதனை மைய அரசுக்கு அனுப்பி வைப்பதாக ஒப்புக்கொண்டார். அத்தகைய ஒரு நிலைப்பாடும் அன்றைய காலகட்டத்தில் அண்ணனுடைய ஆலோசனைகளோடு இங்கே புதுவையில் அரங்கேறியது என்பதனை நாம் இங்கே பெருமையாக குறிப்பிடலாம். அத்தோடு மட்டுமல்லாது அண்ணன் சிலை வைக்கின்ற 2000 சில காலங்கள் சிலை சிங்காரவேலருக்கு சிலை எடுப்பதென்ற முடிவு எடுக்கப்பட்டு விட்டது. சிலையும் செய்யப்பட்டு விட்டது. சிலை செய்யப்பட்டு சில காரணங்களால் அது சில ஆண்டுகளாக வைக்கப்படாமல் இருந்தது. ஆனால் அதே நேரத்தில் சென்னையில் கலைஞர் அவர்கள் சிங்காரவேலருக்கு சிலை வைக்கப்படும் என்று கூறி இங்கு புதுவையில் சிலை வைப்பதற்கு முன்னர் அங்கு வைத்து விட்டார் என்பது வரலாறு. ஆனாலும் இங்கே சிலை காத்து கொண்டிருந்தது வைக்கப்பட. அது 2000 ஆண்டில் நவம்பர் மாதம் 21ஆம் நாள் அந்த சிலை அமைக்கப்பட்டது. அதற்கு முன்னர் இங்கே 1996இல் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் சமூக சேவை இயக்கம் என்ற ஒரு அமைப்பு சோலை நகரில் பல்வேறு நண்பர்களால் உருவாக்கப்பட்டு அது நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த அமைப்பில் நான் ஒரு சிறப்பு தலைவராகவும் இருந்து கொண்டு அந்த அமைப்பின் மூலமாக சிங்காரவேலருடைய சிறப்புகளை கடற்கரை தோறும் ஒரு பிரச்சார வாகனத்தின் மூலமாக நாங்கள் எடுத்து சென்றிருந்தோம். அதன் பின்னர் பல போராட்டங்களையும் செய்தோம் சிலை வைக்கப்பட வேண்டும் என்று. அதையெல்லாம் மீறி ஏற்றுக்கொண்ட அரசு இறுதியாக 2000இல் சிலை வைக்க ஒப்புக்கொண்டது. அதற்கு முன்னரே அந்த சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் சமூக சேவை இயக்கத்தின் சார்பாக ஒரு ஆண்டு விழாவில் அவருடைய பற்றிய ஒரு நூல் ஒன்று வெளியிடப்பட்டது. அதாவது சுதந்திர பித்தர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் என்ற இந்த நூல் அன்று உருவாக்கப்பட்டது. அந்த நூலைத்தான் நான் முதன் முதலாக அங்கே அண்ணனுடைய நூலையும் அவரது கருத்துகளையும் பல்வேறு நண்பர்களுடைய ஆலோசனைகளுடன் முதன் முதலாக அந்த நூலை நான் படைத்தளித்தேன். அந்த நூலில் அணிந்துரை வழங்கியிருக்கிறார் அண்ணன் முத்துக்குணசேகரன் அவர்கள். ஒரே அவர்தான் அந்த அணிந்துரையை வழங்கியிருக்கின்றார். அந்த அணிந்துரையை அறிந்து கொண்டால் தெரியும், இந்த நிகழ்வுதான் அவருக்கு ஒரு நிறைவான நிகழ்வாக, அதாவது அதுவரையில் சில இடங்களில் சிங்காரவேலருக்கென்று ஒரு மலர் கூட நாகையில் வெளிப்பட்டது. இன்னும் சில இடங்களில், ஓரிரு இடங்களில் சிங்காரவேலருக்கு சிலை கூட தனியார்களால் வைக்கப்பட்டது. ஆனாலும் அண்ணன் முத்துகுணசேகரன் அவர்களுடைய முயற்சியால் சில இடங்களில் சிங்காரவேலருக்கு சிலைகள் வைக்கப்பட்டன. இந்த சூழ்நிலையில்தான் நாம் இந்த நூலை வெளியிட்ட போது அதற்கான ஒரு வழங்கியிருந்தார். அந்த அணிந்துரையில் இருந்தால் படிப்பவர்களுக்கு நன்றாக ஒரு விளக்கம் தெரியும். ஏனெனில் நான் அந்த எழுதிய நூலுக்கு அவருடைய அணிந்துரையை படிக்கின்ற பொழுதுதான் அவர் மிக, அதாவது தான் ஏதோ வீணாக அலைகின்றேனோ, என்னுடைய செயல், அதாவது பேராசிரியருடைய செயல் வீணடிக்கப்படுகிறதோ என்றெல்லாம் அவர் ஐயமுற்றிருந்த காலத்தில் அந்த நூலை கண்டு அந்த நூலில் அவர் அந்த ஆதங்கத்தையெல்லாம் கொட்டி, இனியும் நான் மகிழ்ச்சி அடைவேன், ஏனெனில் இளைஞர்கள் தங்களுடைய செயலாக சிங்காரவேலரையும் அவரது சிந்தனைகளையும் மக்களிடத்தில் கொண்டு செல்ல வந்துவிட்டார்கள். இதை பார்த்தாவது இந்த சமுதாயம் ஒன்றுபட்டு மேன்மேலும் சிறப்பெய்த வேண்டும் என்று அவர் தன்னுடைய கருத்தை இந்த நூலின் அணிந்துரையில் பதிவு செய்துள்ளார். அந்த அளவுக்கு இந்த புதுவை அவருடைய பணியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிடத்தை, அவருடைய பணியில் இருந்த வெற்றிடத்தை குறைத்து ஒரு நிலையான ஒரு திருப்தியான ஒரு சூழலை தோற்றுவித்தது என்றால் இங்குள்ள இளைஞர்களின் செயல்பாடு அண்ணனுக்கு வெகுவாக ஒரு சிறப்பை நல்கியிருந்தது என்பதனை அவரே ஒப்புக்கொண்டுள்ளார்.
அந்த அளவுக்கு இங்கே சிங்காரவேலருக்கென்று சில சிறப்புகளை நாங்கள் மேம்படுத்தி இன்றும் பல நூல்களை ஏறக்குறைய நானே ஒரு 9-10 நூல்களை சிங்காரவேலருக்கென்று உருவாக்கிக்கின்ற நிலையில் இங்கே மேன்மேலும் பல்வேறு பணிகளால் பல்வேறு நண்பர்களாலும் பல்வேறு சிறப்புகள் சிங்காரவேலருக்கு செய்யப்பட்டு வருகின்றன. உண்மையிலேயே அண்ணன் இன்று இருந்தால் அதனை எல்லாம் காண்பாரேயானால் நிச்சயமாக அவர் புலகாங்கிதம் அடைவார். தன்னுடைய பணி வெற்றி பெற்றிருக்கிறது என்பதனை நிச்சயமாக அவர் ஊர்தோறும் எடுத்து சொல்லி வந்திருப்பார் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். அந்த அளவுக்கு அண்ணன் எங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு இடத்தை ஏற்படுத்தி தந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் அவருடைய அந்த சமுதாயத்தின் மீது உள்ள ஈர்ப்பும், அந்த சமுதாயத்தின் மீது உள்ள ஈடுபாடும், அந்த சமுதாய பணியில் அமைத்து கொண்ட அந்த அர்ப்பணிப்பும், காட்டிய அர்ப்பணிப்பும் எங்களை ஈர்த்தது, எங்களை போன்ற இளைஞர்களை ஈர்த்தது. இந்த இளைஞர்கள்தான் இன்று பல்வேறு இடங்களிலும் சமுதாய பணியை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை இன்று தமிழ்நாட்டில், தமிழகம் எங்கும், கடற்கரை தோறும் மற்றும் உள்நாட்டிலும் இருக்கிறது என்றால் அதற்கெல்லாம் முக்கியமான ஒரு காரணம் அண்ணன் பேராசிரியர் முத்துக்குணசேகரன் அவர்களுடைய சமுதாய பணி என்று சொன்னால் மிகையன்று. அவர் காட்டிய வழியில் பல இயக்கங்கள் நடைபெற்ற போதிலும், பல்வேறு செயல்பாடுகள் நிகழ்ந்து கொண்டிருந்த போதும், பல்வேறு தலைவர்கள் பல்வேறு வகையான முறைகளில் தங்களை இந்த சமுதாய பணியில் ஈடுபடுத்தி கொண்டிருந்தாலும், ஆனாலும் இன்றும் இந்த சமுதாயம் ஒரு தலைமையின் கீழ் ஒரு ஒற்றுமை நிறைந்த ஒரு சமுதாயமாக இல்லையே என்பதுதான் எங்களை போன்ற அனைவரினுடைய ஆதங்கமாக இருக்கிறது. இதுதான் அண்ணன் பேராசிரியர் முத்துக்குணசேகரனுடைய ஆதங்கமும் என்றால் மிகையன்று. இன்னும் அவருடைய எண்ணம் முழுமையாக நிறைவேறவில்லை என்பது நிச்சயம். அவரை நாம் உண்மையிலேயே நாம் அவரை பாராட்டியாக வேண்டும். பெருந்தலைவர் ஜீவரத்தினத்திற்கு பின்னர் இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் ஒரு விடிவெள்ளியாகிய விளங்கியவர் அண்ணன் பேராசிரியர் முத்துக்குணசேகரன். அந்த விடிவெள்ளியுடைய வெளிச்சம் போதவில்லை என்றாலும் அது திங்களின் ஒளியாக, இன்னும் சொல்லப்போனால் பகலவன் ஒளியாக இங்கு பாரங்கும் வீசக்கூடிய சூழ்நிலையில் இந்த மீனவர்களுடைய ஒற்றுமை உருவாக வேண்டும். இந்த மீனவர்களுடைய ஒற்றுமை உருவாகின்ற பொழுதுதான் அண்ணனும் விரும்பிய ஒரு மிக முக்கியமான ஒரு கோரிக்கை, மீனவர் பழங்குடி இன பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும். அவ்வாறு சேர்க்கப்படுகின்ற பொழுதுதான் அண்ணனுடைய ஒரு எதிர்பார்ப்பு இந்த சமுதாயத்தில் உருவாகி இருக்கிறது, நிலை பெற்று இருக்கிறது என்று நாம் குறிப்பிட முடியும். அவர் இந்த நிலைக்கு நம்மை உயர்த்தி கொள்வதுதான் நாம் அந்த சமுதாய போராளிக்கு நாம் செய்கின்ற கைமாறு என்பதையும் இந்த நேரத்தில் குறிப்பிட்டு, அவரோடு நாம் பணி செய்த காலத்தை நான் நினைத்து பார்த்து வெகுவாக மகிழ்ந்து இந்த முயற்சிக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன்.